நேம் விஜய். நான் போரூர்லேருந்து வரேன். எனக்கு லாஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாகவே எனக்கு வந்து சிவியர் பேக் பெயின் இருந்தது. பேட்மிண்டன் பிளேயர்னா, ஸோ அதனால் அந்த பேக் பெயின் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஸோ நான் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஆயில் மசாஜ் மாதிரி, அப்புறம் வந்து இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு சரியாகலை. ஸோ விளாட்றதே நான் நிறுத்திட்டேன். சரி, சரியாகாதுங்கிற மாதிரி நானே வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அப்போ என் ஃப்ரெண்டு பிரகாஷ்னு ஒருத்தர் வந்து சாரை பற்றி சொன்னார். நீங்கள் போய் பாருங்கள், spine treatment சார் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார். நான் ரொம்ப டவுட்டோட தான் வந்தேன். நம்ம நிறைய இடத்துல ஆல்ரெடி நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இடம் பார்த்ததுனால எப்படி இருக்கும் டவுட்டோட வந்தேன். ஆனால் சார் நல்லாவே ட்ரீட் பண்ணார். ஸோ சூப்பராக இருந்தது. நான் வந்த பிறகு ஒரு டூ மந்த்ஸ்லேயே திரும்ப நான் விளையாட போக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் ரெகுலராக விளையாண்டுட்டு தான் இருக்கேன். Thanks to Sibi sir.
Thank you sir. பாருங்க, அந்த எக்ஸசைஸ் மட்டும் நம்ம ரெகுலராக பண்ணுறதுக்கும் எந்த ப்ராப்ளம்ஸும் திரும்பி வராது சார். ஒரு அந்த பேலன்ஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்க. அது வரைக்கும் ப்ராப்ளம்ஸ் இல்லை. என்ன ஆக்டிவிட்டி பண்ணாலும் ஒரு எப்படிங்க, மறுநாள் அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கரெக்ட் ஆகிட்டே வரும்.
ஓகே ஓகே நான் வந்து ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்டுக்கு தான் நான் வந்திருந்தேன் அஹ், கூட. அதுக்கப்புறமா எனக்குமே லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணனால எனக்குமே ஸ்லோவாக பேக் பெயின் ஸ்டார்ட் ஆகி என்னோட லெஃப்ட் லெக் ஆக்சுவலாக ஃபுல்லாகவே மரத்து போயிடுச்சு. என்னோட ஃபிங்கர்ஸ் எல்லாமே மரத்து போன மாதிரி இருந்தது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நிற்க முடியாது, மரத்துரும். ஸோ அந்த ஒரு ஸ்டேஜ்ல நான் சாரை வந்து பார்த்தேன். ஆஹ் இவரோட ஒன் கைண்ட் ஆஃப் அந்த ஒரு ரியல் ட்ரீட்மெண்ட் வந்து ஆக்சுவலா என்ன மெடிசன் எது என்னன்னாலும் ரூட்ஸை ட்ரீட் பண்றாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப தேவையான ஒரு treatment. So over period of time ஒரு த்ரீ டூ மந்த்ஸ்ல எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சு எனக்கு இப்போ I am able to stand ஒரு ஒரு more than forty five minutes கூட என்னால் கண்டினியூஸாக நிற்க முடியுது. அண்ட் பிரியா மேமையும் போய் பார்த்தப்போ எங்களோட வைட்டல்ஸ்லாம் செக் பண்ணிட்டு அவங்க she suggested a lot of treatment. நம்ம பிளட் லெவல், நம்ம பிளட்டை வந்து சரி பண்ணாவே வந்து நம்ம body should be working. So அதனால இன்னைக்கு அது நான் பயங்கர ஒபீஸாக இருந்தேன். நான் நைன்டி ஃபைவ் கேஜிஸ் இருந்தேன். ஆஹ் அவங்களோட ஒரே ஒரு செஷன் ஆஃப் இதுதான் போ போனேன். இனிமா செஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ I lost clo close to thirteen K Gs and இப்போயும் எனக்கு திரும்ப வெயிட் இன்க்ரீஸ்லாம் ஆகலை, அந்த ஸ்டேபிளாக இருக்குது. In fact I thyroid patient. நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், close to twenty five. So எங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு, இது இதெல்லாமே ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு சாரை பார்த்ததுக்கு அப்புறம்.
கண்டிப்பாக மேம். நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த டிசிப்ளினுமே அதில் முக்கியம். ரெகுலராக அவங்க சொன்னது ஃபாலோ பண்ணுறது எல்லாமே தாங்க. அது ஃபாலோ பண்ண பண்ண ஒரு பாயிண்ட் அந்த தைராய்டு மெடிகேஷன் ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட முடியுங்க. ஸோ பாருங்க, இதுவுமே பேலன்ஸும் ப்ளஸ் அந்த பிளட்ல இது பயோ பயோமெக்கானிக்கல், பயோகெமிக்கல் ரெண்டுமே இதாக இருக்கும்போது மோஸ்ட்லி எந்த எப்படிங்க எல்லாரும் ஒர்க்லையும் பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்குங்க. ஒரு எங்கேயுமே லேக் இருக்கா, டயர்ட்னஸ் அப்படி எதுவுமே இருக்காது சார். ஸோ எவ்வளோ ரெகுலராக இது ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ பெட்டராக இருக்குங்க. இன்னும் ஒரு சிட்டிங் இருக்குங்க உங்களுக்கு மட்டும்.
ஆ
ஸோ அது பண்ணும்போது சுத்தமாக பெயின் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ன்றது ஒரு one and half hours two hours இருந்தாலும் பெயின் இருக்காது. அந்த மாதிரி ஆயிடும்.
Okay okay sir, thank you.
Thank you thank you ma'am. Thank you sir.